வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். எனக்கு முன்னாடி பேசினவங்களே நம்ம லெக்சரருமே நிறையா கருத்துக்களை சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம சொல்கிறதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லைங்க. பொதுவாக எனக்கு தெரிஞ்சதை உண்மையாக ஓப்பனாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா காலில் அடிபட்டுருச்சுனால கையில் அடிபட்டுனால ஒன்று எக்ஸ்ரே எடுத்தீங்கன்னா எடுத்துடலாம். உயிர் எங்கே இருக்குன்னு எந்த டாக்டர்கிட்ட கேட்டு பாருங்க, யாரும் சொல்ல மாட்டாங்க. எக்ஸ்ரே எடுக்கவும் முடியாது. இது வந்து நம்ம ஐயா மகரிஷி அவர்கள் தான் வந்து இதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, பல வேத புத்தகங்களில் சொல்லியிருக்கிற கருத்துக்கள், 12 திருமுறைகள், ஆழ்வார்களோட 4000 திவ்ய பிரபந்தம், தாயுமானவர், பரஞ்சோதி முனிவர், இத்தனை பேர் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்களோ அத்தனை கருத்தையும் வந்து ஐயா வந்து சுருக்கமாக சொல்லியிருக்காரு. அது என்ன காரணம்னா, முன்னாடியெல்லாம் சித்தர்கள் வந்து தான் கட்டுறதை வந்து இன்னொருத்தருக்கு சொல்றது வந்து தப்புன்னு நினைப்பாங்க. அதாவது அந்த டிசிப்ளின் அந்த முறையெல்லாம் வந்தாத்த சொல்லி கொடுக்கணும்னு வச்சாங்க. ஆனால் ஐயா வந்து நம்ம ப்ரொஃபஸருக்கு சொன்ன மாதிரி ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் அவங்க ஒழுக்கம் இருக்கிறாங்களோ இல்லையோ திருந்துட்டு அப்படிங்கிறதுக்காக இந்த அரிய பெரிய கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்கன்னா, அது என்ன அப்படின்னா, திருமூலர் ஒன்று சொல்லுவார், யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம், வான் பற்றி நின்ற மறைப்பொருள் சொல்லிடின் ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படுமே. அந்த வான் பற்றி நின்ற மந்திரம்ங்கிறத நமக்கு வான்காந்தம், ஊன் பற்றி நின்ற மந்திரந்த ஜீவகாந்தம். இந்த உயிர்நிலையை வந்து எப்படி பாதுகாக்கணுங்கிறது வந்து நமக்கு இந்த காயகல்ப பயிற்சியில தான் என்னால் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அதே மாதிரி உங்களுக்கு அதே அனுபவமாக இருக்கலாம். இப்போ நீங்கள் வெளியில் நிறையா பயிற்சி சென்டர்கள்லாம் வச்சுருக்காங்க. பேர் சொல்ல வேண்டாம், நமக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூருக்குள்ளேயே ஒரு 5-6 சென்டர் இருக்குது. நீங்கள் எங்கே போய் கேட்டீங்கனாலும் உங்களுக்கு வந்து பிராணாயாமம் மூச்சு பயிற்சியை வந்து கரெக்டாக வந்து கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னு சொன்னால், அது வந்து உன்னால் கடைபிடிக்க முடியாது, நீ இதை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சுருக்கமாக விட்டுருவாங்க. அதே மாதிரி நம்மளே இப்போ உடற்பயிற்சி யோகாசனத்துக்கு 2 நாள் ஒரு பயிற்சி வகுப்புக்கு போனால் 3ஆவது நாள் ஒடியாந்துருவேன், இதெல்லாம் நமக்கு என்னத்துக்கு வேண்டாம் அப்படின்ட்டு வந்துடுவேன். ஆனால் இந்த பயிற்சி முறைகளை வந்து மிகவும் எளிய முறையில் 60 வயசுலையும் செய்யலாம், 70 வயசுலையும் செய்யலாம், 20 வயசு பையனும் செய்யலாம்ங்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளிஃபைடு எக்ஸசைஸ். உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இந்த பிராணாயாமங்கிறது மிகப்பெரிய அற்புதமான ஒரு தத்துவம். ஆனால் இது யாரும் வந்து நமக்கு தெரியாது. மூச்சில் தான் வந்து உயிர் இருக்குது, மூச்சு போனால் உயிர் போயிடுச்சு. ஆனால் வந்து இந்த மூச்சை வந்து எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து உண்மையிலே எனக்கும் தெரியாது, ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இந்த மூச்சை கட்டுப்படுத்துறதுங்கிறது இப்போ நம்ம நார்மலாக சுவாசிப்போம், நார்மலாக விடுவோம். அவர் ப்ரொஃபஸர் காலையில் சொன்னார்லங்க, ஆமை வந்து ஒரு நாளைக்கு வந்து 400 தடவை வந்து சுவாசத்தை வந்து அது எடுக்கிற வித்தியாசம். ஆனால் வந்து நாய் வந்து சலு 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 அந்த மூச்சு சீக்கிரம் வர்றதுனால அதுக்கு ஆயுள் கம்மி. அதுக்கு வந்து 400 வருட ஆயுள், ஆமைக்கு வந்து அந்த ஆயுள். அதை வந்து நம்ம உயிர் வந்து சொல்லியிருப்பாங்க, அவன் விதி வந்தா போயிருவியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மையல்ல. ஆனால் வந்து இந்த பிராணாயாம பயிற்சியை மட்டும் நம்ம கரெக்டாக கடைபிடிக்கணும். கடைபிடிச்சு செஞ்சோம்னா வாழ்நாளை வந்து கூட்டலாம். இருக்கிற வாழ்நாளை வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட போகாமல் பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா எத்தனை ஹாஸ்பிட்டல் பெருகி இருக்குது, எவ்வளோ காஸ்ட் நம்ம கொடுத்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறோம். இந்த பயிற்சியை வந்து நம்ம செய்யறது மட்டும் இல்லை, வீட்லேயும் போய் தொடர்ந்து இதை செஞ்சோம்னா வந்து நமக்கு வந்து மிகப்பெரிய நன்மை இருக்குது அப்படிங்கிறது ரெண்டாவது பாயிண்ட்டு. அப்புறம் நம்ம ஐயா சொன்னாங்க, நம்ம உயிர் எங்கே இருக்குன்னு இன்னும் நமக்கு தெரியாது. ஆனால் வந்து அது வந்து நீரில் பால் போல், நீரில் எப்படி பால் கலந்துருக்குதோ அது மாதிரி எல்லா இடங்கள்லையுமே இந்த உயிர், அது அணுக்கள் சொல்றாங்கல்ல, அணுவின் கூட்டம், இறைவன் படைப்பு வந்து அணுவின் கூட்டம் தான் நம்ம அணுவின் பக்குவம். கடவுள் வாழ்த்துல சொன்னாங்கல்ல, அந்த அணுவின் கூட்டம் தான் நம்ம. அந்த அணு துகள்களை வந்து எப்படி பாதுகாக்கணுங்கிறதுக்கு நல்ல முதல்ல பயிற்சிகளை கொடுத்தாங்க. அதே மாதிரி காலையில் நம்ம போய் அந்த தவம் செய்கிறோம் பாருங்க, இது எவ்வளவு அற்புதமானதுங்கிறது நீங்க கொஞ்ச நேரம் அப்படி சிந்திச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். உட்காரும் போது 6 தத்துவங்கள், 6 ஆதாரங்களை சொல்றாங்க. மூலாதாரம், ஓ முடிஞ்சுதா, சரி சரி ரைட். இந்த 6 ஆதாரங்களை தான் அங்கே மென்ஷன் பண்ணி சொல்றாங்க. அதே போல நமக்கு இந்த எண்ணங்கள்லாம் கட்டுப்படுத்துறது எப்படி, சினத்தை அடக்கிறது எப்படி, கவலையை நீக்கிறது எப்படிங்கிறத எல்லா விரிவுரையாளர்களுமே மிக அற்புதமாக நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை இங்கேயோட விட்டுறாம வீட்லேயும் போய் நம்ம இதை வந்து கற்றுக்கிட்டா நீங்கள் டாக்டர்கிட்ட போக வேண்டிய வேலை இருக்காது. நம்ம ஆயில் வந்து இன்னதுன்னு நம்ம யாரும் நிர்ணயிக்கலினாலும் இருக்கிற ஆயிலை நீண்ட ஆயிலாக வாழலாம், நோயற்ற வாழ்வு வந்து வாழலாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வத்துக்கு ஐயா அவர்கள் வந்து கொடுத்திருக்கிற மிகப்பெரிய அற்புதமான இது. இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு எந்த வேற இடங்கள்ல கிடைக்காது, காஸ்ட்லி, சொல்லி கொடுக்கவும் மாட்டாங்க. எளிய உடற்பயிற்சி, எளிய தத்துவங்கள், நல்லா நிறைய படிக்கணும், படிச்சு தெரிஞ்சுங்க. அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். நம்ம விரிவுரையாளர்கள் அனைவருக்கும் மிகுந்த நன்றியை உங்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.